பிவிஆர் ஐநாக்ஸ் திரையரங்குகள் வைத்து படம் காட்டக்கூடிய நிறுவனம். இந்த நிறுவனத்தினுடைய விலை பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபாய் கிட்ட போச்சு ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுல. இப்போதைய நிலையில பார்த்தீங்கன்னா அங்கிருந்து ஐம்பது விழுக்காடு சரிந்து ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் அந்த ரேஞ்சில் ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. இதற்கான காரணம் என்ன? இந்த நிறுவனத்தினுடைய வணிகத்துக்கு வருமானம் எங்கிருந்தெல்லாம் வருகிறது, லாபம் எங்கிருந்து வருகிறது, இன்ட்ரின்சிக் வேல்யூ கால்குலேஷன், இது அனைத்தையும் இந்த காணொலியில பார்க்க போறோம். வணக்கம், இது Abi's Channel. இந்த காணொலியும் நம்மளுடைய கட்டண உறுப்பினர்கள் இருபத்தொன்பது ரூபாய் கட்டணம் கட்டி மெம்பர்ஷிப்ல இணைந்திருக்கக்கூடிய நண்பர்கள் கேட்டதற்கு இணங்கி போட்டதுதான். நீங்களும் இந்த மெம்பர்ஷிப்ல இணையணும்னா எப்படி இணையலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு சின்ன விளக்கம். இப்போ நம்மளுடைய காணொலிகள் தொடர்ந்து போறதுக்கு நீங்க ஊக்குவிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்மளுடைய சேனல்ல மெம்பர்ஷிப் ஒன்று இருக்கு. ஜாயின் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணி நீங்க சேர்ந்துக்கலாம். நம்மளுடைய சேனல்ல எந்த ஒரு காணொலிக்கு போனாலும் இந்த ஜாயின் அப்படிங்கிற பட்டன் இருக்கும். அந்த ஜாயின்ங்கிற பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஜாயின் அப்படின்னு அங்க வரதுலேயே நீங்க கிளிக் பண்ணி அதுல சேர்ந்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா மாதம் மாதம் இருபத்தி ஒன்பது ரூபாய் எடுப்பாங்க. எப்போ வேணாலும் கேன்சல் பண்ணிக்கலாம். இந்த ஜாயின் சேர முடியல, பல காரணங்கள் இருக்கு, கிரெடிட் கார்டு சரியில்லை, இல்லாட்டி யூபிஐ பேமெண்ட் ஏத்துக்க மாட்டேங்குதுன்னு நினைச்சீங்கன்னா எந்த ஒரு காணொலிக்கும் போய் மொபைலாக இருந்தால் நேரடியாகவே அந்த ஆப்ஷன் இருக்கும். ஒருவேளை லேப்டாப்பாக இருந்தால் இந்த மூணு புள்ளியை கிளிக் பண்ணீங்கன்னா thanks அப்படின்னு சொல்லி வரும். இந்த தேங்க்ஸ்ங்கிறத கிளிக் பண்ணீங்க அப்படின்னு சொன்னா எவ்வளோ அமௌண்ட் நம்மளுடைய ஒரே ஒரு டைம்ல அந்த அமௌண்ட் சார்ஜ் செய்யப்படும். நாற்பது ரூபாய் மினிமம் இந்தியாவை பொறுத்தவரை, நாட்டுக்கு நாடு மாறுபடும். எவ்வளோ வேணுமோ அவ்வளோக்கு நம்ம வந்துட்டு கூட்டிட்டு நீங்கள் ஒரு தடவையில் எவ்வளோ தரணும்னு நினைக்கிறீங்களோ தரலாம். சில நண்பர்கள் தந்தும் இருக்காங்க, அவங்களுக்கு மிக்க நன்றி. இந்த இரண்டு வகைகளில் நம்மளுடைய சேனல் நீங்கள் ஊக்குவிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் உங்களால் செய்ய முடியும். இது திரையரங்கு நிறுவனம் அப்படின்னு தெரியும். ஆனால் எங்கெல்லாம் திரைகள் இருக்கிறது, எந்த அளவில் இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முக்கியமாக சவுத்துல ஐநூத்தி எழுபத்தி மூணு திரையரங்குகள் தெற்குல மட்டும் இருக்கிறது. அது அவங்களுடைய அந்த எண்ணிக்கையில முப்பத்தி மூணு விழுக்காடு. அதே நேரத்தில் நார்த்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா நானூத்தி அறுபத்தி ரெண்டு, அது ஒரு இருபத்தி ஏழு விழுக்காடு. சென்ட்ரல் அந்த ரீஜன்ல பார்த்தீங்கன்னா இந்த மத்திய பிரதேஷ், குஜராத், அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த பக்கம் இருக்கக்கூடிய சத்தீஸ்கர், இதெல்லாம் சேர்த்து நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு திரையரங்குகள், அதுல பார்த்தீங்கன்னா பதினோரு விழுக்காடு. மேற்குல பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒரு விழுக்காடு, மும்பை, கோவா, ராஜஸ்தான் அந்த பக்கம். அதே நேரத்தில் கிழக்குல எட்டு விழுக்காடு. இப்போ இவங்களுடைய பிரிவுல மேஜர் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தா தெளிவா தெரியுது, சவுத்துலையும் நார்த்துலையும். அங்கதான் வந்துட்டு மிகவும் அதிகமான அளவுல திரையரங்குகள் வைத்து அவங்க வந்து வருமானம் ஈட்டிட்டு இருக்காங்க. தெற்குல அதிகப்படியான திரையரங்குகள் இருந்தாலும் அவங்களுடைய பெரும்பான்மையான வருமானம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா ஹிந்தி பாக்ஸ் ஆபீஸ், ஹிந்தியில் வரக்கூடிய அந்த படங்களை வைத்துத்தான் வருகிறது. இப்போ எடுத்துக்காட்டுக்கு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல முடிஞ்ச quarter three financial twenty twenty ஃபைவ்ல அவங்களுடைய வருமானம் பார்த்தீங்கன்னா ஐநூத்தி எண்பத்தெட்டு கோடி. குவார்டர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் முடிந்ததுல பார்த்தீங்கன்னா நூத்தி ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஏழு பதினேழு கோடி வந்து இவங்களுடைய மொத்த வருமானம். அப்போ கிட்டத்தட்ட ஒன்னு பை த்ரீ, அதாவது முப்பது விழுக்காட்டு வருமானம் வந்து இவங்களுடைய அந்த ஹிந்தி படங்கள் மூலமாக வருகிறது. பேசிக்கலி இவங்க என்ன சொல்றாங்கன்னா ஹிந்தி படங்களுடைய எண்ணிக்கை குறைந்ததுனால இந்த குவார்டர்ல குறைஞ்சிருச்சு வருமானம் அப்படின்னு சொல்றாங்க. முப்பத்தி ரெண்டு படங்கள் வந்ததுல இது மொத்தமாக பத்தொன்பது படங்கள் தான் இந்த குவார்டர்ல டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிஞ்சில வந்திருக்கு. பாதியாக கிட்டத்தட்ட குறைந்தாலும் வருமானம் அந்த அளவுக்கு குறையல. அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னு சொன்னா நிறைய டிக்கெட்ஸ் வித்திருக்கு, அவங்களுடைய டிக்கெட் கூடுதல் விலைக்கும் விற்க முடிஞ்சிருக்கு. அடுத்தா பார்த்தீங்கன்னா ஹாலிவுட் பாக்ஸ் ஆஃபீஸ், அது பார்த்தீங்கன்னா நூத்தி பதினெட்டு விழுக்காடு வளர்ந்துருக்கு. அறுபத்தி நாலு கோடி ஈட்டிட்டு இருந்தது இப்போ நூத்தி நாற்பத்தி ஒரு கோடி ஈட்டியிருக்கு. ஸோ அது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த ஆயிரத்தி எழுநூறுல ஒரு பத்து பர்சன்டேஜ் கீழே தான். அடுத்தது ரீஜனல் பாக்ஸ் ஆஃபீஸ், மற்ற அந்த இந்தியை தவிர்த்த மற்ற மொழிகள்னு வச்சுங்களேன், வங்காளமாக இருக்கட்டும், தமிழாக இருக்கட்டும், அதை தாண்டி பார்த்தீங்கன்னா மலையாளம், தெலுங்கு, கன்னடம் எல்லாம் சேர்த்து. ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இருநூத்தி ஐம்பத்தைந்து கோடி சென்ற காலாண்டு, சென்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கியூ த்ரீல கொடுத்தது. இந்த நிதியாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர்ல முடிஞ்சது முந்நூற்றி பதினெட்டு கோடி. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட இதுவும் வந்துட்டு ஒரு இருபது விழுக்காடு பக்கம் வந்து இவங்களுக்கு ஈட்டி தருது. ஸோ ஹிந்தி, சவுத்து இது ரெண்டும் வந்துட்டு அதிகமான, அதுதான் நம்மளுடைய இந்த மிக்ஸும் பார்த்தோம், தேட்டரும் அதை வந்துட்டு ப்ரூவ் பண்ணுது. வருமானம் வந்துட்டு படங்கள்லேருந்து எப்படி வருச்சு வருது அப்படின்ற மாதிரி பார்த்தோம். பட் நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியது என்னன்னா எங்கிருந்தெல்லாம் வருமானம் இருக்குது. ஆயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி எட்டு கோடி வருமானம் அப்படின்னா அதுல எண்ணூத்தி எழுபத்தி ஒன்பது கோடி, அதான் கிட்டத்தட்ட பாதி மட்டும்தான் அந்த சேல் ஆஃப் மூவி டிக்கெட்ஸ்லேருந்து வருது. மற்றபடி இவங்களுக்கு இந்த அங்கே போய் நீங்கள் வாங்கி சாப்பிடக்கூடிய தின்பண்டங்கள்ல இருந்து ஐநூற்றி இருபது கோடி, கிட்டத்தட்ட இது ஒரு நாற்பது விழுக்காட்டுக்கு வருது. பேசிக்கலி பிவிஆர் அப்படிங்கிறது வெறும் திரைப்படங்களை காட்டி வருமானம் ஈட்டக்கூடிய நிறுவனம் இல்லை, அது வந்து ஒரு ஃபுட் இண்டஸ்ட்ரி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கிட்டத்தட்ட நாற்பது விழுக்காட்டு வருமானம் சாப்பாடு விற்கிறது மூலமாவே வருது. அவங்களுடைய விளம்பர வருமானம் வெறும் நூத்தி ஐம்பது கோடி தான், அது பத்து விழுக்காட்டுக்கும் கீழே. கன்வீனியன்ஸ் ஃபீஸ் அண்டு அதாவது அந்த டிக்கெட்டை நீங்கள் வந்துட்டு காமிக்கிறதுக்காக ஒரு ஐம்பத்தெட்டு கோடி, அதர் ஆப்ரேட்டிங் இன்கம் ஒரு நூற்றி பத்து கோடி. ஸோ பெரும்பான்மையாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இவங்களுக்கு வரக்கூடிய வருமானம் சேல் ஆஃப் மூவி டிக்கெட்ஸ்னாலும் அந்த உணவுகள்லேருந்து வரக்கூடிய வருமானம் கிட்டத்தட்ட நாற்பது விழுக்காடு. அது ஒரு major part of their revenue. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது எப்போ நடக்கும்னா அதிகமான மக்கள் அவங்க வந்து திரையரங்குக்கு வந்தால் தான் நடக்கும். இந்த நிறுவனமானது பார்த்தீங்கன்னா கொரோனானால மிகவும் அதிகமாக பாதிக்கப்பட்ட துறையே இந்த துறை, அதில் இந்த நிறுவனமும் ஒன்று. அதனால என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்த டெட்டானது ரொம்ப அதிகமாக இருந்தது. அதிலிருந்து இவங்க பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கிட்டத்தட்ட நூற்றி ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கோடி வருமானத்துக்கு, ஒரு குவார்டர்ல வரமா வரக்கூடிய வருமானத்துக்கு இணையான கடன் வச்சிருக்காங்க. அது கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து ஆயிரத்தி அறுநூத்தி அறுபது, பெரிய அளவில் குறையலைனாலும் கேஷ் வந்து கொஞ்சம் கூட்டிட்டு வந்திருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல முந்நூற்றி அறுபத்தி கோடி கையில் இருந்த கேஷ் இப்போ அறுநூறு கோடிக்கு வந்திருக்கு. ஸோ பேசிக்கலி இந்த கேஷ் வச்சு அப்படியே கடனை அடைச்சிட முடியுமான்னா முடியாது. இப்போ நிறுவனத்தை நடத்துறதுக்கு பணம் வேணும். பட் இது வந்து ஒரு எப்படி சொல்றது, அந்த நெட் டெட்டை வந்து குறைக்கும். அதாவது ஒருவேளை கடன் திரும்ப கொடுக்க வேண்டிய நிலை வந்தால் நிறுவனம் வந்துட்டு மொத்தமாகவே அழிந்து விடாமல் அதனுடைய தொழில் நசிந்து விடாமல் இருக்கிறதுக்கு இந்த கேஷ் ஹெல்ப் பண்ணும். அடுத்து அவங்களுடைய குரோத் மாடல் எப்படி வச்சிருக்காங்கன்னா மேனேஜ்மெண்ட் கான்ட்ராக்ட் இது மூலமாக ஒரு முப்பத்தி ஒரு ஸ்கிரீன்ஸ், அதாவது மொத்தமாகவே அவங்க வந்து டெவலப் பண்ணுறது, ஒரு டெவலப்பர் டெவலப் பண்ணுவாங்க, இவங்க வந்துட்டு அக்வயர் பண்ணிக்கிறது. அசைட் லைட் மாடல் அப்படி பார்த்தீங்கன்னா நாற்பதுலேருந்து எண்பது வந்து அந்த டெவலப்பர் போடுவாங்க, மற்றது வந்துட்டு இவங்க போட்டு அது மூலமாக அக்வயர் பண்ணுறது. ஸோ இதை வந்து ஒரு கேபிட்டல் லைட் மாடல் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. முதல்ல செலவழிக்கக்கூடிய அந்த நிர்வ செலவானது மிகவும் குறைவாக இருக்கிறது மூலமாக ஒரு நூறு ஸ்க்ரீன்ஸ் இருபத்தி ரெண்டு சினிமாஸ் வந்துட்டு பில்டிங் வந்து இவங்க சைன் பண்ணியிருக்காங்க. இதுதான் இவங்களுடைய க்ரோத் பாத்தா இருக்குது. இவங்களுடைய இன்ட்ரென்சிக் வேல்யூ கால்குலேஷன் பார்க்கறதுக்கு முன்னாடி இவங்க பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மார்ச் இரண்டாயிரத்தி இருபது வரைக்கும் லாபம் ஈட்டி கொண்டிருந்த நிறுவனம் தான் இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு நான்கு ஆண்டுகளிலும் நஷ்டம் தான் காமிச்சிருக்காங்க. அதே வேளையில் காலாண்டுகள் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் மட்டும் ப்ராஃபிட்டபிளாக இருந்தது. இப்போ திரும்ப டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ப்ராஃபிட்டபிளாக ஆகி இருக்கிறது. ஸோ இவங்க வந்து ஓரளவுக்கு அந்த டேர்ன் அரவுண்ட் கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதை மனசில் வச்சுட்டு நம்ம இன்ட்ரென்சிக் வேல்யூ கால்குலேஷன் பார்க்கலாம். உங்களுடைய இபி மெத்தட் பார்த்தோம்னா ஆவரேஜாக கடந்த நான்கு ஆண்டுகள் நான் சொன்ன மாதிரி நஷ்டத்திலே இருந்ததுனால முந்நூற்றி பதினைந்து கோடி நஷ்டம் அப்படிங்கிற மாதிரி காமிக்குது. உங்களுடைய முந்தின லாபம் இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல இவங்க நல்லா இருந்த நேரத்தில் லாபம் எவ்வளோ விழுக்காடுன்னு பார்த்தீங்கன்னா இருபது விழுக்காடு இவங்களுடைய ஆப்ரேட்டிங் மார்ஜின் இருந்திருக்கு. இப்போ இருபத்தி ஏழு விழுக்காடு இருந்தாலும் கடனால தான் மெயினான பிரச்சனையாக இருக்குது. ஸோ நம்ம என்ன அசியூம் பண்ணலாம்னா மூவாயிரம் கோடிக்கு இவங்களால் நூற்றி தொண்ணூறு கோடி பண்ண முடிந்திருந்தால் இப்போ ஆறாயிரம் கோடி இரண்டு மடங்காக இருக்கிறது. முந்நூற்றி குறைந்த முந்நூறு கோடின்னு வச்சுங்களேன், ஓரளவுக்கு சாலிடா இல்லை முந்நூறு கோடிங்கிறது ஒரு ஆவரேஜான லாபமாக இருக்கும். கடனை வந்து இல்லாமல் இருக்கும்பொழுது கடனை கட்டினாலும் அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கிட்டோம்னா முந்நூறு கோடி லாபம் அப்படின்னு வச்சோம்னா பங்கினுடைய மதிப்பு இன்னும் வந்து நெகட்டிவ்ல இருக்குது. காரணம் என்ன அப்படின்னு சொன்னால் இந்த பாரோயிங்ஸ் எட்டாயிரம் கோடி பாரோயிங்ஸ் இருக்குது. இதே over the course of operation வந்து அடைச்சிருவாங்க அப்படின்னு நம்ம அசியூம் பண்ணோம்னா பங்கினுடைய மதிப்பு நானூற்றி எழுபது. அது கூட இப்போ விற்கக்கூடிய விலையிலிருந்து நல்ல ஒரு மதிப்பில் இல்லை. இவங்களுடைய அனாலிசிஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நெட் ப்ராஃபிட் வந்து சிஏஜிஆராக ரொம்ப குறைஞ்சிக்கிட்டே வந்திருக்கு. மார்ச் இரண்டாயிரத்தி இருபதுல பதினாறு விழுக்காடு வளர்ந்துருக்கு. ஸோ அது மாதிரி வளருவாங்க. ஏன்னா இப்போ வந்துட்டு இப்போ தான் அதனுடைய ரிவைவல் தொடங்கியிருக்கு. அந்த அளவுக்கு வளருவாங்கன்னு அசியூம் பண்ணிட்டு நம்ம பார்க்கலாம். பஃபட் மெத்தடில் இந்த முப்பத்தி ரெண்டு கோடி நஷ்டத்துலேருந்து போயிருக்கு. நம்ம ஒரு முந்நூறு கோடி லாபத்திலேருந்து மாறும் அப்படின்னு வச்சோம் அப்படின்னு சொன்னால் பத்து விழுக்காடு இங்கேருந்து அப்படிங்கிற மாதிரி வளர்ச்சி எடுத்திருக்கு. இந்த டெப்ட் ரொம்ப அதிகம். அது அவங்களால கண்டிப்பாக அதை வச்சு பார்த்தோம்னா வேல்யூவேஷன் வராது. அதை தாண்டி பதினைந்து விழுக்காடு அப்படின்னு வச்சோம்னா இப்போ விற்கக்கூடிய விலை ஜஸ்டிஃபைபிளாக காண்பிக்கிறது. தொள்ளாயிரத்தி முப்பத்தைந்து ரூபாய் ஜஸ்டிஃபைபிள் ஜஸ்டிஃபைபிள் ஆயிரம் ரூபாய் கூட ஜஸ்டிஃபைபிள் இல்லை. அதாவது எந்த அளவில் பார்த்துருக்கோம் அப்படின்னு சொன்னால் முந்நூறு கோடி ரூபாய் லாபத்திலிருந்து பதினைந்து விழுக்காடு வளர்ந்து கடனை முழுக்க அவங்களுடைய அந்த லாபத்திலிருந்தே அழ கழித்து அதை தாண்டி கேஷ் ஃப்ளோவில் வரும்னு இருந்தால் தொள்ளாயிரத்தி முப்பத்தைந்து ரூபாய் மதிப்பு. இது எங்களுடைய ஆராய்ச்சி மட்டும்தான், பைசல் ரெக்கமெண்டேஷன் இல்லை. ஏன்னா நாங்கள் வந்து செபி அப்ரூவ்ட் ரிசர்ச் அனலிஸ்ட்டோ இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசரோ இல்லை. நீங்கள் வாங்குறதுக்கு முன்னாடி உங்களுடைய ஆராய்ச்சியை செஞ்சுட்டு வாங்க. எங்களுடைய காணொலி இருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டன் கிளிக் பண்ண நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். நன்றி, வணக்கம்.